எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? தம்ப்நெயில் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாங்க, இன்றைக்கி எங்கள் தோட்டத்தை தான் சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதுதான் எங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய என்ட்ரன்ஸ். இந்த என்ட்ரன்ஸ்லேயே தென்னை மரம், கொய்யா மரம், அப்புறம் பப்பாளி எல்லாமே இருக்கும். குட்டி குட்டிஸாக செடிங்கள்லாம் இருக்கும். இந்த செடி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? கிழக்கா பழம் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு இந்த சைடில் பார்த்தா எல்லாரையுமே வரவேற்கிற மாதிரி ஒரு மாங்காய் மரம் இருக்கும். இது வந்து செந்தூரா மாம்பழம். இப்போ ஃபுல்லாக சீசன் அப்படின்றதுனால பிஞ்சு வச்சு காய் மரத்து ஃபுல்லாக ரப்பாக பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே இந்த சைடு பார்த்தோம்னா 3 கைனியுமே நெல் தான் வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டும் நெல் தான் இருந்துச்சு. அதை அறுத்து முடிச்சுட்டு மறுபடியும் இப்போ நெல் தான் வச்சுருக்காங்க. நாங்கள் இப்போ சாப்பிட்றது கூட ஃபஸ்ட்டு விளைஞ்ச நெல் தான் நாங்கள் இப்போ சாப்பிட்றோம். இந்த சைடில் ஃபுல்லாக வாழை மரம், தென்னை மரம் மிக்சிங்கில் இருக்கும். இந்த மரம் ஆரஞ்சு மரம்னு சொல்கிறாங்க. ஆனால் ஆரஞ்சு வச்ச பாடு இல்லை. இன்னும் 6 வருஷம் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட இந்த மரம் வச்சு. இன்னும் அதுக்கான ஒரு ரியாக்ஷனும் இல்லை, அப்படியே இருக்குது. இந்த சைடு ஃபுல்லாக வாழை மரம் தான் இருக்கும். பார்க்கலாம் என்னைக்காவது ஆரஞ்சு வைக்குமா, நானும் சாப்பிடுவேனான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த சைடில் ஒரு அலரி பூச்செடியும் இருக்கும். இது வந்து நாகப்பழ மரம். அதுக்கு பக்கத்துலேயே மாட்டு கொட்டாயும் இருக்கும். நெல்லுக்கு தண்ணி பாஞ்சிட்ருக்கு. இதை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பச்சை பசுமையாக எங்கே பார்த்தாலும். பக்கத்து நிலத்துக்காரும் நெல் தான் வச்சுருக்காங்க. அதனால் சுற்றி பார்க்கும்போது ஒரே பசுமையாக தெரியும். இது வீட்டு பக்கத்தில் இருக்கிற பலா மரம். கிட்டத்தட்ட இந்த மரம் வச்சு 30 வருஷம் ஆயிடுச்சு. வருஷம் வருஷம் எங்களுக்கு ரெகுலராக பழம் கொடுத்துட்டே இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பழம். இந்த வருஷமும் ஃபுல்லாக காய் காய்ச்சிருக்கு. இதுதான் எங்களோட வீடு. வீட்டு பக்கத்துலேயே ஒரு புங்க மரம் இருக்கும். ஊருக்குள்ளே எங்களுக்கு வீடு இருக்குது. ஆனால் இப்போ கைனியில் இருக்கிறது இந்த வீடு தான். நான் ஊருக்குள்ளே இருக்கிற வீடை இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் ஹோம் டூராக போடுறேன். இந்த சைடு ஃபுல்லாக பட்டுப்பூச்சியும் அகத்திக்கீரையும் தான் மிக்சிங்கில் இருக்கும் ஆட்டுக்காக. நாங்கள் வச்சுருக்கிறது ஃபுல்லாகவே ஆடு என்ன சாப்பிடுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான். பட்டுப்பூச்சி, அகத்திக்கீரை, அப்புறம் முருங்கை எல்லாமே. இதை நான் அப்படியே காட்டுறேன் வாங்க. இந்த சைடு ஃபுல்லாமே பட்டுப்பூச்சி முடிஞ்சுது. அடுத்தது கைனியில் அகத்திக்கீரை தான் வச்சுருக்கோம். இந்த கைனி ஃபுல்லாகவே எல்லாத்துக்குமே சொட்டு நீர் பாசனம் தான். இந்த மரம் பார்த்திங்கன்னா எங்கள் கிணத்துக்கு பக்கத்துலேயே இருக்கும். இது வந்து வாட்டர் ஆப்பிள் மரம். இப்போ இதுவும் சீசன் அப்படிங்கிறதுனால ஃபுல்லாக பூ வச்சு பிஞ்சு வச்சுருக்கு. இதுவும் பழம் பழுத்துச்சுன்னா நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காட்டுறேன். இது மரத்து ஃபுல்லாக பழம் வைக்கும். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும் இது பழம் வச்சதுக்கப்புறம். அடுத்ததாக இந்த கைனியில் முருங்கை தான். ஃபுல்லாகவே முருங்கை தான். இதுக்கும் சொட்டு நீர் பாசனம் தான் போட்டிருக்கோம். ஆடு என்ன சாப்பிடுதோ மெயினாக அது எல்லாமே இங்கே இருக்கும். எங்கள் நிலத்துக்கு பக்கத்துலேயே ஒரு கம்பெனி இருக்கும். இந்த கம்பெனி வந்து மாத்திரக்காய் கம்பெனின்னு சொல்லுவாங்க. இங்கேருந்து மாத்திரக்காயை வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அப்படியே வாங்க அடுத்தது பார்த்துடலாம். அடுத்ததாக இந்த கைனியில் இருக்கிறது ஃபுல்லாகவே மாட்டுக்கு தீவனம் தான். தட்டுன்னு சொல்லுவாங்க.
எங்களோடது 2 மாடு இருக்குது. அதனால் தட்டு தீவனம் வச்சுருக்கோம். இது ஆட்டுக்கும் போடுவோம், ஆடும் சாப்பிடும் இதை தீவனத்தை. அப்படியே இந்த சைடு வந்தோம்னா இங்கேயும் வாழை மரம் தான் இருக்கும். எங்கள் நிலத்துல சுற்றி நிறைய வாழை மரம் தான் வச்சுருப்போம். அடுத்ததாக இங்கேயும் நாங்கள் ஆட்டுக்கு தான் வச்சுருக்கோம். இது வந்து கல்யாண முறுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடு வந்து இதை ரொம்ப விரும்பி சாப்பிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது காட்டில் தான் நிறைய கிடைக்கும். இது கடையிலேருந்து விதை வாங்கிட்டு வந்து நாங்கள் இந்த கைனி ஃபுல்லாக போட்டுக்கிட்டு இருக்கோம். இது இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கீங்களா இல்லையா அப்படின்னு எனக்கு தெரியல. பார்த்துருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இல்லை இப்போ தான் தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது குழந்தைங்களுக்கு சளி வந்தால் இதை வச்சு பத்து கூட போடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. எங்கள் சின்ன பாப்பா கூட நான் இதை வச்சு போட்டிருக்கேன். விளக்கெண்ணெயில் வாட்டி இது பத்து போட்டிருக்கேன். அவ்வளோதான் இருக்குது எங்கள் நிலத்துல. முடிஞ்சது எல்லாமே, எல்லா கைனியுமே நான் காட்டிட்டேன். நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, ஏதாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய். அது வரைக்கும் ஹாப்பியாக, ஹெல்த்தியாக, ஜாலியாக இருங்க.